ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உப்பு உருண்டை செய்யலாம். உப்பு உருண்டை வந்து புழுங்கல் அரிசி ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். நாங்கள் வந்து யதார்த்தமாக செய்கிறோம், அதனால் ஊற வைக்கிறதெல்லாம் உங்ககிட்ட காட்டல. இட்லி மாவு அரைச்சோங்களா, அதில் கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுட்டு உப்பு உருண்டை செய்ய. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கோங்க. காஞ்ச பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுந்து போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாவு அதில் போட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி அந்த வெங்காயம் கடலப்பருப்பு எல்லாம் ஒன்றா பச்சை மிளகாலாம் ஒன்றா சேரட்டும். நம்ம உருண்டை உருட்டி இட்லி குண்டானில் வைக்கலாம். வாங்க, ஆறிடுச்சு. உருண்டை பிடிக்கலாம் வாங்க. உருண்டை பிடிச்சி இட்லி குண்டானில் வைக்கலாம். இட்லி ஆவி காட்டுற மாதிரி இதை காட்டணும். மாவு கொஞ்சமாக எடுத்து இப்படி உருட்டி உருட்டி இட்லி குண்டானில் வைங்க. இட்லி குண்டானில் ஆவி காட்டி உப்பு உருண்டை சாப்பிட்லாம். அப்போல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு இதை தான் செய்ய தெரியுமே, வேறு எதுவுமே செய்ய தெரியாதுங்க. அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்களும் இதை அடிக்கடி செய்வோம். அதனால் நாங்கள் இன்றைக்கி இப்படி செய்கிறோம். திடீர்னு ஒரு டிஷ்ஷு. வாங்க இட்லி குண்டானில் வேக வச்சு காட்டலாம். கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சி வைங்க. பசங்களுக்கு எப்படி எப்படிலாம் ஷேப்பு தேவையோ அப்படிலாம் பிடிச்சி கொடுங்க. பசங்கள்லாம் அந்த விநாயகர் மாதிரிலாம் செய்யுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எதுவும் செய்யலை, அவங்கவுங்க படிச்சுன்னு இருக்கிறாங்க. அதனால் நாங்கள் கொழுக்கட்டை மாதிரியும் உருண்டை மாதிரியும் செய்கிறோம். உருண்டை பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுப்பில் வைக்கலாம். அடுப்பை பற்ற போட்டு இட்லி குண்டானில் வச்சு மூடி விட்டுருங்க. ஆவி வரட்டும். வெந்துடுதான்னு பார்க்கலாம். வெந்துடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க. தக்காளி சட்னியோட சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் தக்காளி சட்னியோட வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஈஸியான வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு அடிக்கடி பிள்ளைங்களுக்கு கொடுங்க.